ஒரு தேவனாக அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நடத்துதல் எப்போதுமே அது ஆச்சரியமானது, நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. புரியுதா உங்களுக்கு? இப்ப எரிகோ எரிகோ கோட்டை இருக்கு. எரிகோ கோட்டைய உடைக்கணும்னா பெரிய கடப்பாறை, பெரிய பெரிய மரங்கள் இதெல்லாம் உண்டு. அடிச்சு உடைச்சாதான் அந்த பெரிய கோட்டை உடைந்து நொறுங்கும். எல்லாரும் கவனிக்கிறீங்களா? அப்படி ஒரு பெரிய கோட்டை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக இருக்கிறது. அப்ப இந்த ஜனங்கள் உடனே நம்மள யோசிக்கக்கூடியது, ஆண்டவரே இது எப்படி இந்த கோட்டை உடையும் அப்படின்னு பலவிதமான கருத்துக்களை சொல்லுவாங்க. இது இப்படி அந்த டீ கடையில கிராமத்துல நீங்க போனீங்கன்னா அங்க காலையில அந்த டீ கடையில ஒரு அஞ்சாறு பத்து பேர் உட்கார்ந்து இருப்பாங்க. ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னா அதை குறித்து அந்த இருபது பேரும் இருபது விதமா கருத்து சொல்லுவாங்க. இப்படி நடந்திருக்கும், அப்படி நடந்திருக்கும், அப்படி வந்தான், இப்படி வந்தான். ஆனா ஆண்டவர் நம்ம யோசனைக்கும் எட்டாத விதத்துல நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, பெரிய அந்த கோட்டை இருக்கு. அந்த கோட்டைக்கு முன்னாடி இருக்கிற ஜனங்கள் இருக்காங்க, ஏராளமான ஜனங்கள் இருக்காங்க. அவங்க இப்ப அந்த கோட்டையை போய் எல்லாரும் போட்டு உடைக்கல. ஆண்டவர் அங்க நடத்துறாரு. என்ன நடத்துறாருன்னா, நீங்க ஏழு நாள் சுத்தணும். என்ன பண்ணணும்? ஏழு நாளும் என்ன பண்ணணும்னா யாரும் பேசக்கூடாது. உடன்படிக்கை பெட்டி முன்னாடி போகணும். அவங்க எல்லாரும் என்ன பண்ணணும்? ஏழாம் நாள் ஏழு தடவை சுத்தி நீங்க ஆர்ப்பரிக்க வேண்டும். என்ன செய்யணும்? இப்போ லாஜிக்கா நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா நமக்கு சிரிப்பு தான் வரும். பெரிய இரு கல் பாறாங்கல் கோட்டை, மூணு லாரி பெரிய பெரிய வண்டிகள் போகக்கூடிய மதில் சுவர் அந்த அகலமானது, உறுதியானது, கதவெல்லாம் பூட்டி அவங்க பாதுகாப்பா உள்ள இருக்காங்க. இந்த கோட்டையை உடைக்கிறதுக்கு சுத்தியலை கொண்டு உடைக்காம, கடப்பாறை கொண்டு உடைக்காம இவர் என்ன பண்றாரு? சுத்தி வாங்கன்னு சொல்றாரு. இவரெல்லாம் ஒரு ஆண்டவரா? சுத்தினா எப்படிங்க உடையும்? சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? இப்ப நான் சொல் நம்ம சொல்றோம், ஐயா எனக்கு வந்து பயங்கரமான வயிறு வலி, ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஒண்ணு நம்ம நினைப்போம், ஜெபம் பண்ணுங்க, நான் வலியில துடிக்கிறேன், இவர் வந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றாரு. துன்பப்பட்டா என்ன பண்ணணுமா? சந்தோஷமா இருந்தா உங்களை அறியாமலே என்ன பண்றீங்க? இப்ப வந்து இன்னைக்கு வந்து பதினஞ்சாம் பதினஞ்சாம் தேதி காலையில பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் பணம் வந்துடுச்சு கவர்மெண்ட்ல இருந்து. உடனே நம்மளுக்குள்ள என்ன வருது? இன்னைக்கு ரெண்டு கல்யாணத்தினுடைய தேவைகளை சந்திக்கலாமே, பாட்டு வருதா இல்லையா? ஒரு திடீர்னு ஒரு பணம் நமக்கு வர வர எதிர்பார்த்துட்டு இருந்த பணம் நம்ம அக்கௌண்ட்ல வந்துட்டு மெசேஜ் வந்துட்டு நமக்கு என்ன வந்துருது? கிச்சன்ல சோறை கிண்டும் போதே அல்லேலூயான்னு பாடுவோம். இல்லைன்னா உலகத்து மனுஷன் என்ன செய்யறான்? சினிமா பாட்டை பாடிக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பண்றான். புரியுதா உங்களுக்கு? இப்ப எங்க கிராமத்துக்குள்ள நீங்க போனீங்கன்னா எல்லா கிராமத்திலயும் அந்த காலத்துல ஒரு கதாநாயகன் ஒருத்தர் இருந்தான். அவன் வீட்டுல என்னன்னா டேப் ரெக்கார்டர் இருக்கும். பாத்திருக்கீங்களா அந்த ஆட்களை? கிராமத்துல எல்லார் வீட்லயும் டேப் ரெக்கார்டர் இருக்கா இருக்கும். ஆனா இவன் வீட்டுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாக்ஸ் எல்லாம் வச்சிருப்பான். காலையில எந்திரிச்சோன்னா காதல் பாட்டா போடுவான். அப்ப புரிஞ்சுக்க வேண்டியதான் நல்ல ஒரு மூட்ல இருக்கான்ட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திடீர்னு சோக பாட்டா போடுவான்.
திடீர்னு பாத்தீங்கன்னா குத்துப்பாட்டா போடுவான். இதே மாதிரி கிராமத்துல நாங்க போ போன சில கிராமத்துல பெரிய பெரிய பானைக்கு மேல ஸ்பீக்கர் வச்சிருப்பாங்க. இந்த சின்ன சின்ன ஸ்பீக்கரை போட்டு பேஸ் கும் கும்மு கும்முன்னு சத்தம் கேட்கும். அதுக்கு ஒரு பெரிய ஆம்பிளிஃபயரு, ஒரு ஸ்பீக்கரு வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா அவன் வீட்டுல தான் அந்த பயலுலே கிடப்பானுங்க. பத்து இருபது பசங்க உட்காந்துட்டு அப்படி பயங்கரமா இருப்பானுங்க. இப்ப நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம பாட்டு பாடுறோம். எப்போ சந்தோஷமா இருந்தா, சோகமா இருந்தா பிள்ளைகள் டிவி பார்க்கும்போது கூட எப்பாடுறா டிவிய அப்படிங்கிறோம். ஏன்னா நம்ம சோகம், நம்ம சோகமா இருக்கிறோம், அவங்க சந்தோஷமா இருக்கான்னு சொல்லி டிவியில ஆஃப் பண்ண சொல்றோம். ஹல்லேலூயா. இப்ப எரிகோ கோட்டை அங்க இருக்கு முன்னாடி. நம்ம கூட யோசிப்போம், என்ன ஒரு ஆண்டவர் ஜெபம் பண்ணுன்னு சொல்றாரு, ஜெபம் பண்ணது நடக்குமா? ஆ, நானே இப்போ பலவீனமா இருக்கேன், வியாதியா இருக்கிறேன், இவர் போய் வந்து பார்த்தாருன்னா இந்த நாகமான் மாதிரி தான் நினைக்கிறோம். நம்ம வந்து போன உடனே அந்த நாகமான் என்ன நினைச்சாரு, நான் தீர்க்கதரிசி வீட்டுக்கு போவேன், நாகமான் பெரிய ஆள் வந்திருக்காரு. தீர்க்கதரிசி ஓடி வந்து ஐயா சாமி அப்படின்னு சொல்லி என்ன மேல நாலு தொடு தொட்டு என்ன நாலு அப்படியே அப்படியே தடவி கிடவி ஒரு தைலத்தை மாதிரி தடவி சுகமாக்குவான்னு பார்த்தா இவர் என்ன பண்றாரு, அந்த கலங்கி காப்பி தண்ணி மாதிரி ஓடுற அந்த யோர்தான் நதியில போய் நிறைய தங்கம் வெள்ளி நல்ல பெரிய பெரிய விலை உயர்ந்த ஆடைகள் எல்லாம். ஏன்னா அவனுக்குள்ள ஒரு விசுவாசம் வந்துட்டு, அந்த இஸ்ரேல் தேசத்துல பிடிச்சிட்டு போன அந்த பெண் வந்து சொல்லிட்டா, நீங்க அங்க போனீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு சுகம் கிடைக்கும். அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. சில நேரங்கள்ல நம்ம பேசுகிற வார்த்தைகள் கூட அநேகருக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடியதா இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனாலதான் நான் மரணமும் ஜீவனும் எதுல இருக்கான், நம்முடைய நாவின் அதிகாரத்துல இருக்குன்னு சொல்லி நம்ம பைபிள்ல வாசிக்கிறோம். சில வார்த்தைகள் மனிதர்களை அழித்து போடுகிறதா இருக்கிறது, சில வார்த்தைகள் அவர்களை உற்சாகப்படுத்தி பலப்படுத்துகிறதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனாலதான் பைபிள் எபேசியர்ல சொல்லுது, கெட்ட வார்த்தை ஒன்று உங்கள் வாயிலிருந்து புறப்பட. கெட்ட வார்த்தை நம்ம உலகத்துல சரீர உறுப்புகளை குறித்து பேசுகிற அந்த கெட்ட வார்த்தை மட்டுமல்ல, மற்றவர்களை பலவீனப்படுத்துகிற, மற்றவர்களுடைய விசுவாசத்தை குறைக்கிற வார்த்தைகள் என்ன வார்த்தை தான்? கெட்ட வார்த்தை. ஹல்லேலூயா. இப்ப நாகமான் போறாரு. நாகமானுக்கு செம கோபம். அவன் ஒரு சாதாரண மனுஷன் இல்ல, அவன் யுத்தம் பண்ணி ஜெயிச்சவன், பராக்கிரமசாலி என்று பைபிள் சொல்லுது. பெரிய யுத்தம், பெரிய பெரிய யுத்தங்கள்ல போய் அவன் நின்று ஜெயிச்சான். ஆனா அவன் எப்படியாப்பட்டவனா இருந்தான்? குஷ்டரோகமா இருந்தான். இந்த குஷ்டரோகம் வியாதி உள்ள இந்த வார்டுலாம் நீங்க போனீங்கன்னா பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கவிச்சடிக்கும். என்ன அடிக்கும்? நீங்க சாப்பிட்டதெல்லாம் வெளில வந்துடும். ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அவங்கள பார்க்கவே நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். தன்னால விரல் அழுகி கீழே விழும். அவங்களுக்கு உணர்ச்சி இருக்காது. அப்படிப்பட்டதான வியாதி உள்ளவன் பாருங்க, பெரிய பெரிய வெற்றிகளை குவித்ததான ஒரு மனுஷன். இப்ப அவனு அவனுக்குள்ள ஒரே நோக்கம் என்னன்னா, தங்கம் வெள்ளி இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவை என்னன்னா சுகம், நான் வந்து சுகமாக வேண்டும் அப்படின்னு சொல்லி கட்டின மனைவி கூட அவன் பக்கத்துல வர மாட்டான், வேலைக்காரன் கூட பக்கத்துல வர மாட்டான். ஒருவேளை வந்தா கூட பயந்து போய் வருவான் ஒழிய அன்பா வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படியாப்பட்ட அந்த நாகமான ஆண்டவர் எப்படி நடத்துறாரு?
நீ யோசித்து பாருங்க, சுகம் வேணும், ஆஸ்பத்திரிக்கு போங்க, மருந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னா அவனுக்கு சந்தோஷமா இருக்கும். நீ போய் தண்ணியில முங்குன்னு சொன்னா எப்படி இருக்கும்? இப்ப அவன் போறான். அதுல ஒருத்தன் வந்து சொல்றான், எஜமான் நீங்க வந்து பெரிய காரியத்தை சொன்னா செஞ்சிருப்பீங்கல்ல, இது முங்கிதானே எந்திக்க சொல்றாரு, ஒரு ஐடியா கொடுக்குறான். இவன் போறான், சரி பரவாயில்ல, ஒருவேளை நாகமான்னு நினைச்சிருப்பான், நான் ஏழு தடவை முங்குறேன், சுகமான தீர்க்கதரிசி கொண்டு தலையை எடுத்துட்டு தான் நம்ம ஊருக்கு போகணும்னு நினைச்சிருப்பான், பேசியிருப்பான், சொல்லியிருப்பான், நினைச்சிருப்பான். ஏன்னா அவனுடைய எண்ணங்கள் புத்தி எல்லாம் என்னன்னா சண்டை, பயங்கரமான ஒரு ரத்தத்திலே ரத்தத்திலே குளிச்ச மனுஷன். இப்ப நேரா போறான், முங்குறான். இதான் சொல்ல, ஆண்டவர் நான் நடத்துறது நமக்கு புரியாது, ஆனாலும் ஆண்டவர் உங்களை நடத்துவார். ஹல்லேலூயா. நம்மளுக்கு ஆண்டவர் இது எப்படி கொண்டு போவாரு தெரியாது, எப்படி நமக்கு உதவி வரும் தெரியாது, எப்படி நமக்கு அற்புதம் செய்வார் தெரியாது. காணா ஒரு திராட்சரச கல்யாண வீட்டுல திராட்சரசம் குறைஞ்சு போச்சு. எல்லாரும் நினைப்பாங்க திரும்பி திராட்சை ஜூஸ் புளிவாங்களான்னு நினைச்சு யோசிச்சிருப்பாங்க. ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னாரு, தண்ணியை முண்டு ஊத்துனாரு, திரும்பி கொண்டு பந்தியில வைக்கிறாரு. நம்மளா சொல்லுவோம், யோ ஆஹ் என்னையா நீர் வந்து தண்ணியை கொண்டு ஊத்திட்டு திரும்பி கொண்டு மொண்டு, அப்ப தண்ணியை ஊத்துனா திரும்பி மொண்டா என்ன வரும் சொல்லுங்க, என்ன வரும்? உங்க வீட்டு குடத்துல தண்ணி இருக்குது, புடிச்சு வச்சிருக்கீங்க, அதுல இருந்து நான் ஒரு டம்ளர் மொண்டு எடுத்தா என்ன வரும்? அதுல தண்ணி தான் வரும். ஆனா காணா ஒரு கல்யாண வீட்டுல தண்ணியை ஊத்திட்டு முண்டா எடுத்தா என்ன வருது? திராட்சை ரசம் வருது. கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஏன்னா இதுதான் ஆண்டவருடைய நடத்தல். நமக்கு புரியாது, நமக்கு தெரியவும் தெரியாது, நமக்கு புரியவும் புரியாது. ஆனால் ஆண்டவர் நம்மை நேர்த்தியாக தேவன் நடத்துவார். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. இப்ப நாகமான் அங்க போயிட்டாரு. யோர்தான் நதியை பார்த்தா அவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமா தான் இருக்கு. ஐயோ, இந்த தண்ணியில போய் நான் முங்கி எந்திக்கணுமா? நான் வந்து பன்னீரிலே குளிச்சவன், நான் எப்படி வசதியா இருந்தவன் தெரியுமா? அதனாலதான் ஆண்டவர் ஒண்ணு அதுல முங்க சொல்றாரு. ஹல்லேலூயா. நேரா போய் ஆறு தடவை முங்கிட்டாரு, ஒன்னும் நடக்கவே இல்லை, குஷ்டம் அப்படியே இருக்குது. ஏழாவது தடவை தண்ணிக்குள்ள முங்கி எழுந்திருக்கும் போது வசனம் சொல்லுது, சிறு பிள்ளைகளுடைய மாம்சத்தை போல அவனுடைய மாம்சம் மாறி போனது. எல்லாம் கையை வைத்து ஆமென் சொல்லுவோம். ஹல்லேலூயா. எப்படி சிறு பிள்ளையினுடைய மாம்சத்தை போல அவனுடைய மாம்சம் மாறி போனது பாருங்க. அவனுக்கு வந்த சந்தோஷத்துல அவன் என்ன பண்ணனே தெரியாத அளவுக்கு இருக்கு. ஆனா தீர்க்கதரிசி ரொம்ப ரொம்ப பந்தா பண்ணல. இன்னைக்கு வந்து நம்முடைய வாழ்க்கையில சிலருடைய இதுல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அற்புதம் நடந்தா போதும், அது பெருசா பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த தீர்க்கதரிசி பாருங்க, அவரு அதுல நீ போயிட்டே இருந்துட்டாரு. ஐயோ அதை அதை எதுவுமே வேணாம் போன்ட்டாரு. அங்கேயே சாப்பிடுறதுக்கே கஷ்டமா இருக்கு. அப்படியாப்பட்ட நிலைமையில அவர் அந்த காணிக்கையெல்லாம் வாங்கவே இல்லை. ஹல்லேலூயா. இதுதான் ஆண்டவருடைய நடத்துதல். சம்பந்தமே இருக்காது. கோட்டையை உடைக்கிறதுக்கு வாயை மூடிட்டு சுத்துங்கிறாரு.
பெரிய கோட்டை இருக்குது முன்னாடி, இது எப்படி உடையும் தெரியாது. அதனாலதான் ஆண்டவர் யாரும் பேசாத அமைதியாருன்னு சொல்லிட்டாரு. எல்லாம் அமைதியா இருந்து சுத்துறாங்க. ஏழாவது நாள் ஏழு தடவை சுத்தி ஆர்ப்பரிக்கும் பொழுது அந்த கோட்டை என்ன பண்ணுது? மட்ட மட்ட மட்டன்னு இடிந்து தரைமட்டமாக போய்விட்டது. ஹல்லேலூயா. எல்லாரும் அவங்கவுங்க அந்த எல்லாம் அந்த கோட்டையை அவர்கள் பிடித்து கொண்டார். அப்ப ஆண்டவருடைய நடத்தல் பாத்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும். ஆனா மனுஷங்க நம்ம அநேக நேரங்கள்ல மனிதர்கள் நம்மை நடத்தும் பொழுது அது மோசமான ஒரு சூழ்நிலைக்குள்ளாக மாறி போய்விடுகிறது. ஹல்லேலூயா. ஆதியாகமம் இருபத்தி நாலு நாற்பத்துல நீங்க வாசித்து பார்த்தால், தலை குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு நான் என் எஜமானுடைய சகோதரன் குமாரத்தியை அவர் குமாரனுக்கு கொள்ள என்னை நேர்வழியாய் நடத்தி வந்த என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாய் இருக்கிற கர்த்தரை ஸ்தோத்திரம். நேர்வழியாய் நடத்தி வருகிறவர். சொல்லுங்க, ஆண்டவர் எப்படி நடத்துறவரு? நேர்வழியாய் நடத்தி வந்த என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாய் இருக்கிற கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இப்ப ஆண்டவர் வந்து எப்படி நடத்தி வந்திருக்காரு? நேர் வழியாக ஆண்டவர் நடத்தி வந்ததை நம்ம பார்க்கிறோம். ஆமென் சொல்லுவோம். ஹல்லேலூயா. ஒன்னு ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரத்துல ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். எலியா தீர்க்கதரிசி குறித்து நம்ம பார்க்கிறோம். இங்க எலியா தீர்க்கதரிசிக்கு ஆண்டவருடைய வார்த்தை இரண்டாவது வசனத்துல பதினேழு ரெண்டு, பின்பு கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று, அவர் இவ்விடத்தை விட்டு கீழ் திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராய் இருக்கிற கேரீத் ஆற்றண்டையில் ஒளித்துக் கொண்டிரு, அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன். ஆமென் சொல்லுங்க. இப்ப பாருங்க, காக்கா எப்படி சாப்பாடு கொடுக்கும்? ஆண்டவருடைய நட ஆண்டவர் சொல்றார், நீ போய் ஆத்துல போய் என்ன செய்ய, ஆத்துக்கு பக்கத்துல ஒளிஞ்சுக்கிட்டு நீ குடிக்கிறதுக்கு அந்த ஆத்து தண்ணீரை நீ குடித்துக்கொள், உனக்கு சாப்பாடு கொடுக்கிறதுக்கு நான் யாருக்கு கட்டளையிடுவேன்? காகங்களுக்கு கட்டளையிடுவேன். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, நம்மள தீர்க்கதரிசி ஆண்டவர் எப்படி நடத்துறான்னு சொல்லி நீங்க புரிஞ்சுக்கோங்க. காக்காவுக்கும் சாப்பாடுக்கும் சம்பந்தம் இருக்கா? காக்கா வந்து சாப்பாடு எடுத்து அது சாப்பிடும், அது குன்னு அந்த தன்னுடைய பிள்ளைகளை கொண்டு போய் கொடுக்கும். அது வந்து எங்கெங்க இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் சாப்பிடக்கூடிய காக்கா. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, காகங்களுக்கு நான் கட்டளையிடுவேன். எதுக்கு? உனக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு. ஹல்லேலூயா. இப்ப ஆண்டவர் பாருங்க, ஒருவேளை நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ போ, ஆஹ் கண்ணுக்குட்டி உனக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா நீ என்ன செய்வீங்க? பேசுனது கர்த்தரே இல்லைன்னு நம்ம சாதிப்போம். கண்ணுக்குட்டி எப்படி எனக்கு சாப்பாடு கொடுக்கும்? ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ போய் அங்க அங்க ஒளிஞ்சுக்கிட்டு உனக்கு ஒரு கண்ணுக்குட்டியை நான் அனுப்ப, அது உனக்கு சாப்பாடு தரும்னா கண்ணுக்குட்டி எப்படி சாப்பாடு தரும்? நம்ம சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? சொல்லுங்க. நீ நம்மளும் சொல்ல மாட்டோமா? சொல்ல மாட்டோம். கண்டிப்பா என்ன செய்வோம்? என்ன சொல்லுவோம்? ஐயையோ என்னடா இது, ஆண்டவர் சொன்னாரா? இல்ல இல்ல, பிசாசு சத்தமாய் கேக்குதுன்னு யோசிப்போம். இப்போ ஆண்டவர் நடத்தல் வந்து வித்தியாசமானது. அவருடைய நடத்தல் நமக்கு வரும் பொழுது நாம் அதற்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆமென் சொல்லுங்க. இந்த எலியா தீர்க்கதரிசி வந்து உடனே, ஆண்டவரே எப்படி எனக்கு காக்கா சாப்பாடு தரும்? ஒருவேளை பார்சல் பண்ணி அதை தூக்கிட்டு வந்து போடுமா? ஆஹ் அல்லது டிஃபன் பாக்ஸ்ல கொண்டு வந்து கொடுக்குமா? ஆஹ் அல்லது எப்படி எனக்கு கொடுக்கணும் அவர் யோசிச்சிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு ஆத்து தண்ணீரை நீ குடிச்சுக்கோ, உனக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு காகங்கள், ஒரு காக்கா ரெண்டு காக்கா இல்ல, ஒரு பத்து இருக்கலாம் இருபது இருக்கலாம், உனக்கு நான் காகங்களை அனுப்புவேன், நீ சாப்பிடுன்னு சொல்லிட்டாரு. இந்த வெள்ளி பணம் மீன் வாயில இருந்தது பாருங்க. அதை குறித்து ஒரு ஊழியக்காரர் சொன்னத வார்த்தை என்னன்னா, வெள்ளி பணம் மீன் வாய்க்குள்ள இருந்தது சரி, ஆனா இவன் போட்ட தூண்டில்ல அந்த மீன் எப்படி மாட்டினது? அதான் அவர் சொல்றாரு, ஆண்டவர் வந்து அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது ஒருவேளை அந்த மீனுக்கு அதை கேட்டு நான் தான் அந்த வெள்ளி பணத்தை எடுத்து கொடுப்பேன்னு ஏதாவது மீன் போட்டி போட்டு போய் அந்த மீனை எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கலாம்னு சொல்லி அவர் ஒரு இதா ஒரு உற்சாகப்படுத்துற விதமா சொல்றாரு. இப்போ கழுதையிட்டு ஆண்டவர் பேச வைக்கிறாரு. யாருக்கு பேச வைக்கிறாரு? கழுதை பேசுது. கழுதை பேசுதுடா, எப்படி இருக்கு பாருங்க. கழுதை பேசுது, மீன் வாயிலிருந்து வெள்ளி பணம் வருது. இப்ப காக்கா போய் சாப்பாடு கொடுக்கு. எல்லாமே கீழ்ப்படிதானா? மனுஷன் மட்டும் தான் கீழ்ப்படிய மாட்டான். ஹல்லேலூயா. காக்கா வந்து சொன்ன பேச்ச கேட்குது. கா காகங்கள் ஆண்டவர் கூப்பிட்டாரு, காகங்கள்லாம் அங்க வாங்கன்ட்டாரு. எல்லாம் ஆண்டவர் முன்னாடி வந்து நிக்கு. நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? உங்க வாயெல்லாம் நல்லா சுத்தபத்தமா கழுவிட்டு, காலெல்லாம் கழுவிட்டு நேரா போறீங்க, அப்பத்தை எடுக்கிறீங்க. அப்பம் எங்க இருக்கு அதெல்லாம் நீ கேட்க கூடாது. நான் சொல்ற இடத்துக்கு போ, அப்பத்தை எடுத்துக்கோ, நீ இறைச்சி எடுத்துக்கோ, உன் பத்து பேரு அப்பத்தை ரெடி பண்ணிக்கோங்க, பத்து பேரு கறி எடுத்துட்டு போங்க. போங்க, எங்க போனோம்? கேரீத் ஆத்து பக்கத்துல எலியா ஒளிஞ்சிட்டு இருக்காரு, அங்க போய் கொடுத்துட்டு வாங்க. காகெல்லாம் உடனே எஸ் ஆண்டவர் சொல்லிட்டு ஒரு சல்யூட் பண்ணிட்டு நேரா போகுது, அது வேலையை முடிச்சுட்டு போயிட்டு. ஆனா நம்ம என்ன பண்ணோம் தெரியுமா? நம்ம இங்க போனோம்னா அங்க போய் நிற்போம். இந்த யோனா என்ன பண்றாரு? அவர் வந்து ஆண்டவர் சொல்றாரு, நீ வந்து தர்சீசுக்கு போங்கிறாரு. நினிவேக்கா பரவாயில்ல, உஷாரா தான் இருக்கீங்க, நினிவேக்கு போன்னு சொல்றாரு. ஆனா அவர் எங்க போனாரு? அவர் அதாவது மேக்க போச்சோன்னா கிழக்க போறாரு. ஆனா ஆண்டவர் பார்த்தா இதே இது அந்த யோனாவை விழுங்குறதுக்கு ஒரு மீனுக்கு ஆண்டவர் கட்டளை இடுறாரு. அந்த மீன் கரெக்டா அந்த வேலையை செய்யுது. யோனாவை முழுங்கி கொண்டு கரையில போய் துப்புது கரெக்டா. ஆனா யோனா ஆண்டவருடைய வார்த்தை என்ன செய்யல? கீழ்ப்படியல. பாருங்க, காக்கா கீழ்ப்படியுது, மீனு கீழ்ப்படியுது, ஆனா மனுஷன கழுத கீழ்ப்படியுது. ஆனா மனுஷன் செய்ய மாட்டேங்கான் கீழ்ப்படி. ஆண்டவர் அந்த நடத்துல அவனை புரிந்து கொள்ள முடியல. ஆனா ஆண்டவர் பார்த்தாரு, யோனாவே நீ வந்து அங்க போறியா, உன்னை நான் விட மாட்டேன்னு சொல்லி அவனை போட்டு ஒரு பரட்டு பரட்டி ஒரு உருட்டை உருட்டி அப்புறம் போட்டு அமுக்கி அவனை சாவடிக்கிற மாதிரி சாவடிச்சு அதுக்கப்புறம் கொண்டு வந்து ஆண்டவரே உங்க பேச்ச நான் கேட்கறேன்னா கரையில துப்பி திரும்பி நினிவேக்கு டிராவல் பண்றான். இதை முதலே செஞ்சானே. பைபிள் படி பைபிள் படினா பைபிள் படிக்கிறது இல்ல, சும்மா அப்படி இப்படின்னு வந்துட்டு இங்க வந்துட்டு பக்கற பக்கறன்னு சொல்றது. அல்லேலூயா. அப்புறம் ஆண்டவர் என்ன ஆசீர்வதிக்கல ஆசீர்வதிக்கலாம் எப்படி ஆசீர்வதிப்பாரு?
பைபிள் படிக்கிறது, ஜெபம் பண்றது, இது நமக்கு ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரியம். இதை நம்ம விடவே கூடாது, இதை நம்ம விட்டுறவே கூடாது. நிறைய எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் எவ்வளவு சூழ்நிலைகள் இருந்தாலும் நம்ம பைபிள் படிக்கிறத ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது, விட்டுவிட கூடாது. இப்போ காகங்கள் பாருங்க, நான் அப்படிதான் யோசிக்கிறேன். இந்த காக்கா வந்து ஆண்டவருடைய வார்த்தையை சொன்ன உடனே அது கீழ்ப்பிடிஞ்சிச்சு. பாருங்க, கறியை கொண்டு போனா காக்கா சொல்லியிருக்கோம், ஐயோ என்ன வாசனை அடிக்குது, எனக்கு கிடைக்கலையே, அந்த எலியாவுக்கு கிடைக்க, ஐயோ இந்த அப்பம் எவ்வளவு சுட சுட இருக்கு, ஐயோ எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு போய் கா எலியாட்ட கொண்டு கொடுக்குது. எலியாட்ட போய் எப்படி கொடுத்து போட்டு போயிருக்குமா? அப்படியே இறங்கி அப்படியே போய் அவர் பக்கத்துல, அதாவது மண்ணு கிண்ணு போடாம அப்படி பத்திரமா கொண்டு எல்லாம் அடுக்கி வச்சுட்டு போயிருக்கும். அல்லேலூயா. எலியா அப்படியே இருந்துச்சு, அப்படி என்னடா புரோட்டா வாசனை அடிக்கி பார்த்தா பத்து புரோட்டா முன்னாடி இருக்கு. அல்லேலூயா. இந்த பக்கம் பார்த்தா நல்ல கறி இருக்குது, நல்லா சாப்பிட்டு இப்படி ஜாலியா இருக்கிறாரு. இது ஆண்டவர் நடத்துற விதம். உங்களை ஆண்டவர் நட நீங்க ஜெபம் பண்ணணும், ஆண்டவரே இன்னைக்கு என்ன நடத்துங்க, இன்னைக்கு என்ன நடத்துங்க. பாருங்க, அன்னைக்கு நமக்கு வேலை நடந்துட்டு இருந்தது, டீ வாங்கணும் இதெல்லாம் வாங்கணும் யோசிச்சுட்டே இருந்தேன். என்ன பண்றது, சரி இதை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருக்கிறேன். திடீர்னு ஒரு அண்ணன் ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி அவரு இந்த விசாரிச்சுட்டு ஆயிரம் ரூபாய் அனுப்புனார். அலையிலே சொல்லுங்க. அவரை நான் நினைக்க கூட நினைச்சு கூட பார்க்கல. இவரு நமக்கு வந்து நினைத்த ஆட்கள் நமக்கு கொடுக்கல, நினைக்காதவரு, அதாவது மறந்து போகப்பட்டவர், மறந்து போனவர், அப்படியாப்பட்ட அவர் வந்து என்ன செய்யறாரு, அவருக்கு ஆண்டவர் நினைப்பூட்டி அன்னைக்கு ஆயிரம் ரூபாய் ஆண்டவர் அனுப்புனாரு. அந்த ஆயிரம் ரூபாய் வச்சுதான் அன்னையுடைய தேவைகளை ஆண்டவர் சந்தித்தார். அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ ஆண்டவர் பாருங்க, எப்படியாகிலும் உங்களை ஆண்டவர் நடத்தி செல்வார். நீங்க அனுதினமும் ஆண்டவர்கிட்ட தினம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே இன்னைக்கு நான் காலையில எந்திரிச்சிட்டேன், இன்னைக்கு உங்ககிட்ட நான் ஜெபம் பண்றேன், நீங்க என்ன நடத்துங்க. ஹல்லேலூயா. நீங்க எனக்கு என்ன நடத்துங்கன்னு சொல்லி நீங்க ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களை நேர்த்தியாய் ஆண்டவர் நடத்தி செல்வார். ஒரு அவருடைய நடத்தல் உங்களுக்கு புரியாம இருக்கலாம், ஆனாலும் ஆண்டவர் உங்களை சரியாய் நடத்துவார். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை ஒரு நாளும் தவறான, ஏன்னா அவர் நேர் வழியில நடத்துகிற தேவன். நம்மை ஆண்டவர் ஒரு நாளும் கோணல் மாணலான வழியில அவர் நடத்தவே மாட்டார். ஹல்லேலூயா. நமக்கு புரியாது, நமக்கு புரியாது. இப்ப ரெண்டு அங்க நடந்த உடனே என்னன்னு சொல்றாரு ஆண்டவர் வந்து எலியா கிட்ட, நீ வந்து என்ன பண்ற அப்படின்னா நேரா ஆம், சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போ, அங்க தங்கி இருந்து உன்னை பராமரிக்கும்படி ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. தேசத்துல பஞ்சம் பயங்கரமா இருக்குது, பஞ்சம். உன்னை போஷிப்பதற்கு, உன்னை தங் நீ தங்கி இருப்பதற்கு ஒரு விதவைக்கு நான் கட்டளையிட்டிருக்கேன், நீ அங்க போன்னு சொல்றாரு. ஆனா இவர் கீழ்ப்படிந்து நேரா அங்க போறாரு. அந்த பட்டணத்துல வாசல்ல ஒரு விதவை விறகு பொறுக்கி கொண்டிருந்தாள். ஆண்டவர் கரெக்டா லீட் பண்ணிட்டாரு.
அந்த சில நேரங்கள்ல ஆண்டவர் வந்து பாருங்க, நம்மளை இப்படிதான் அந்த அந்த விதவை தான் ஆண்டவர் சொன்ன விதவை இல்லையா? புரியுதா உங்களுக்கு? இப்ப அவங்க போயிட்டாரு. அங்க போன உடனே அங்க கொஞ்சம் தண்ணி கொடுன்னு கேக்குறாரு அந்த அம்மாட்ட. என்ன கேக்குறாரு? கொஞ்சம் தண்ணி கொண்டு. அந்த அம்மா தண்ணி கொண்டு வர்றதுக்கு போகுது. அதுக்கப்புறம் அந்த அம்மாவை கூப்பிட்டு ஒரு அப்பமும் செஞ்சு கொண்டு வாங்குறாரு. ஒரு அப்பமும் ஒரு உன் கையில கொண்டு வான்னு சொல்றாரு. ரெண்டு ஒண்ணு ராஜாக்கள் பதினாலாவது அதிகாரத்துல நீங்க பத்தாவது வசனத்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். எட்டாவது வசனத்துல இருந்து நீங்க அதை குறிச்சு வச்சுக்கோங்க. அப்போ அந்த அம்மா சொல்லுது, பானையில ஒரு பிடி மாவு தான் இருக்கு. எவ்வளவு இருக்கு? ஒரு பிடி. நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ரெண்டு தோசை ஊத்துற அளவுக்கு தான் மாவு இருக்குது. எத்தனை தோசை? ரெண்டு தோசை அளவுக்கு மாவு கொஞ்சம். அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அவ்வளவுதான். வேற என்ன என்னிடத்துல ஒண்ணுமே இல்ல. நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிற இரண்டு விறகு பொறுக்குகிறேன். ரெண்டு விறகு பொறுக்குறாங்க. எதுக்கு? அந்த மாவை பிசைஞ்சு ஒரு கொஞ்சம் செஞ்சு சாப்பிட்டுட்டு நாங்க அதுக்கப்புறம் சாப்பாடு கிடைக்காம ஒரு நாளோ ரெண்டு நாளோ மூணு நாளோ கழிச்சு நாங்க என்ன செய்ய போறோம்? சாக போறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு விதவையின் இடத்திற்கு தீர்க்கதரிசி ஆண்டவர் அனுப்புறாரு. ஹல்லேலூயா. இப்போ அங்க போன உடனே எலியா இதை கேட்ட உடனே யோ யோசிச்சிருப்பாரா? ஐயோ ஆண்டவரே, அந்த அம்மாவே ஒரு பிடி மாவு தான் வச்சிருக்கு, கொஞ்சம் எண்ணெய் வச்சிருக்கு, இதுல நான் போய் மாசக்கணக்கா வருஷ கணக்கா அங்க போய் உட்கார்ந்து நான் எப்படி சாப்பிட முடியும் ஆண்டவரே? உமக்கு மனசாட்சி இல்லையா? பேசாம நான் ஆத்து பக்கத்துல இருந்திருக்கலாமே, காக்கா டெய்லி சுட சுட சாப்பாடு தந்து சாப்பிட்டு இருந்திருக்கலாம் சொல்லியிருக்கலாமே. ஆனா அவர் என்ன பண்ணார்னா, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாத, மாவு இவ்வளவுதான் இருக்கு, ஆஹ் எண்ணெய் இவ்வளவுதான் இருக்கு, நீ பயப்படாத. இன்னைக்கு நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்லுவார், பயப்படாத, இது எப்படி நடக்கும்னு யோசிக்காதீங்க. ஐயோ நம்ம ஆலயத்தை எப்படி கட்ட போறோம் யோசிக்காதீங்க. காக்காவை ஆண்டவர் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. அவர் கட்டளை கொடுத்துட்டாருன்னு வைங்களேன், காக்கா வந்து நம்ம எல்லாம் நமக்கு ஆகாரம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஹல்லேலூயா. அதுக்கு நம்ம ஜெபம் பண்ணிட்டே இருக்கணும். ஆண்டவரே எனக்கு நீங்க என்ன நடத்துங்கன்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்லுதல்லா, நம்ம நினையாதவர்கள், நம்ம யோசித்து பார்க்க முடியாதவர்கள், நமக்கு இவங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள்கள் இருந்து நமக்கு உதவிகளை ஆண்டவர் கொண்டு வந்து தருவார். இல்ல கையை வைத்து ஆமென்னு சொல்லுவோம். நமக்காக மொர்தெகாயை உயர்த்துவதற்கு அன்னைக்கு ராத்திரி ராஜாவுக்கு தூக்கம் வரல. யாருக்கு தூக்கம் வரல? ராஜாவுக்கு தூக்கம் வராம அந்த நடவடிக்கை எடுத்து வாசிக்கும் பொழுது அங்க மொர்தெகாயை பத்தி கரெக்டா அந்த பக்கத்தை படிக்கிறாரு. எப்படி நிறைய பேஜஸ் எழுதியிருக்காங்க, ஆனா அன்னைக்கு மொர்தெகாயை பத்தின பக்கத்தை அவர் பார்த்துட்டாரு. அந்த ராத்திரி வேளையில பார்த்து, இப்போ ராஜா வாசி, என்னது நிப்பாட்டு, என்ன திரும்பி வாசி, என்ன கொலை பண்றதுக்கு ரெண்டு பேரும் பிளான் பண்ணா அந்த திட்டத்தை மொர்தெகாயை பார்த்து ராஜாவிடத்துல சொல்லி என் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கு. மொர்தெகாய் ஏதாவது பண்ணீங்களா? ஒண்ணும் பண்ணலங்க.
மொர்தெகாய் ஏதாவது ஹெல்ப் பண்ணீங்களா? வெகுமானம் பரிசு கொடுத்தீங்களா? இல்ல. என் உயிரை காப்பாத்துன மொர்தெகாய்க்கு நீங்க எதுவுமே பண்ணலையா? அவனுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போதுதான் மொர்தெகாய் அழிப்பதற்காக திட்டம் போட்ட ஆமான் அங்க வரான். ஆமான்ட்ட கேட்கிற, ராஜா கனம் பண்ண விரும்புற மனுஷனுக்கு என்ன செய்யணும்? உடனே யோசிக்கிறான், ராஜா என்ன தவிர எவரை கனம் பண்ணுவான்? ராஜா ஏறுற குதிரை, ராஜா போடுற ட்ரெஸ், ராஜாவோட கிரீடம், இதெல்லாம் வச்சு அவனை குதிரை மேல ஏத்தி நகரத்தை சுத்தி சுத்தி வரணும். ராஜா கனம் பண்ணுகிற மனுஷன் தான் அந்த முருத ஆளுன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, அப்படி நீ சொன்ன வார்த்தை அதன்படியே நீ போய் மொர்தெகாய் செய்யணும்னு சொல்லிட்டாரு. யாரை அழிக்கணும்னு சொன்னானோ அவனுக்கு போய் இப்ப உதவி செய்யறாரு பாருங்க. இப்ப மொர்தெகாய் குதிரையில இருக்கான், ஆமான் என்ன செய்யறாரு? குதிரைக்கு கீழே நடந்து போறாரு. ஹல்லேலூயா. அப்ப நமக்கு உதவி செய்வதற்கு, உங்களை ஆசீர்வதிப்பதற்கு, உங்களை நடத்துவதற்கு அநேகருடைய தூக்கத்தை ஆண்டவர் நிறுத்தி வைப்பார். ஹல்லேலூயா. அநேக காகங்கள் உங்களை போஷிக்கும், அநேக அநேக நபர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். உங்களுக்கான வாசலை ஆண்டவர் திறந்து கொடுப்பார். ஹல்லேலூயா. ஒருவரும் திறக்க கூடாதபடிக்கு பூட்டுகிறவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிற தேவன் அவர். ஹல்லேலூயா. இப்போ இந்த அம்மா கொஞ்சம் மாவு இருக்கு, நாங்க சாக போறோம். இவர் சொல்றாரு, பயப்படாத, நீ என்ன பண்ண, நீ போய் என் வார்த்தையின்படி எனக்கு முதல்ல ஆயத்தப்படுத்தி முதல்ல அதை எனக்கு கொண்டு வந்து கொடு, பின்பு உனக்கு உன் குமாரனுக்கு பண்ணலாம். கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில் மா குறை செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, அன்னைக்குள்ள மாவெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மறுநாளுக்குள்ள மாவு இருக்கு. அன்னைக்கு உள்ள இருக்கிற எண்ணெயை பூரா ஊத்தி ஊத்தி அப்பத்தை செஞ்சு சாப்பிட்டாலும் மறுநாள் போனா என்ன இருக்கு? என்ன இருக்கு? இப்ப பாருங்க, அந்த அம்மா சொன்ன ஸ்டேட்மெண்ட், நானும் என் பையனும் சாப்பிட போறேன், சாப்பிட்டுட்டு செத்து போவேன்னு சொன்னவங்க வசனம் என்ன சொல்லுதுன்னா, பதினைந்தாவது வசனம், அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தால் அவளும் இவனும் அவள் வீட்டார். அல்லேலூயா. கைதட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். பாருங்க, மகனும் அம்மாவும் இருந்த அந்த வீட்டுல இப்ப என்ன வந்துட்டு வசனம், அவள் வீட்டார். அப்புறம் என்ன அர்த்தம்? சொந்தக்காரங்க, அங்க இருக்கிற எல்லா குடும்பமும் ஒரு ஐம்பது பேர்னு வச்சுக்கிடுவோமே, ஒரு ஐம்பது பேருக்கும் யார் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க? அந்த விதவை. ஹல்லேலூயா. ஐம்பது பேருக்கு மாவு எடுக்க எடுக்க என்ன செய்யுது பானையில? இப்ப சொந்தக்காரன் ஆச்சரியப்பட்டிருப்பான், என்னடா ஒரு விதவைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், இவளை அற்பமா நினைச்சோம், ஆனா இவ வீட்டுல என்ன இருக்குது, ஐம்பது பேரு. அதுவும் ஒருவேளை நம்மள மாதிரி ஆள் போனா என்ன ஆகும்? பத்து தோசை திங்கக்கூடிய ஆளு இருபது தோசை திங்கக்கூடிய ஆளா இருந்தாலும் அவ்வளவு பேருக்கும் வயிறார சாப்பிடுறாங்க. எப்போ வரைக்கும்? அந்த பஞ்சம் நாட்கள் முடியும் வரைக்கும். ஹல்லேலூயா. ஆண்டவர் பாருங்க, முதல்ல ஆத்து பக்கத்துல நடத்துறாரு, ரெண்டாவது ஒரு விதவையின் வீட்டுக்கு ஆண்டவர் நடத்துறார். ஹல்லேலூயா. இப்ப விதவையின் வீட்டுல சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையிலையும் இப்படிதான் ஆண்டவர் விதவையினுடைய அந்த எண்ணெய் எண்ணெய் பாத்திரத்தையும் அந்த மாவு பானையும் போலதான் நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் நம்மை நடத்துகிற அந்த விதங்கள் நமக்கு ஒருவேளை புரியாமல் இருக்கலாம். ஆமென்.
இப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து செங்கடல் முன்னாடி நிக்காங்க. இப்ப எப்படி அந்த கதை கடக்கிறது தெரியாது. பின்னாடி பாத்தீங்கன்னா ஆபத்து வந்துகிட்டு இருக்கு. ஆனால் ஆண்டவர் சொன்னாரு, உன் கையில இருக்கிற கோலை நீட்டினாரு. நீட்டின உடனே என்ன பண்ணிடுச்சு? கையில இருக்கிற கோலை நீட்டினா எப்படி வழி வரும்னு மோசே கேட்டாரா? இல்ல. இதுதான் ஆண்டவர் நடத்துவார். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒரு நாள் நம்ம என்ன செய்ய மாட்டார்? கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை நேர்த்தியாய் நடத்தி செல்வார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு நாளும் அவிசுவாசப்படாதீங்க. ஒவ்வொரு ஒரு நாளும் ஐயோ இது எப்படி நடக்கும், இது நடக்குமா நடக்காதான்னு சொல்ல நீங்க யோசிக்காதீங்க. ஆண்டவர் உங்களுக்கான அற்புதங்களை ஆண்டவர் நிச்சயமாக செய்வார். ஆண்டவர் உங்களை நடத்துவார். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. ஆகையினால ஒரு நாளும் நீங்க என்ன செய்யாதீங்க, சோர்ந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் நம்முடைய தேவன் நம்மை நேர்வழியாய் நடத்தி கொண்டு போகிறவர். நம்முடைய தேவன் நமக்காக காகங்களை அனுப்புகிறவர். நம்முடைய தேவன் நம் நாமும் ஆசீர்வதிக்கப்படுவோம், நம்ம மூலமாக மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவோம் என்பதற்கு உதாரணமாக இருக்கிற சாரிபாத்தினுடைய விதவையை போல நம்மை ஆண்டவர் போஷிப்பார். ஹல்லேலூயா. எலியாவும் ஆசீர்வதிக்கப்பட்டார், அந்த அம்மாவும் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க, அந்த அம்மாவுடைய சார்ந்த குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டது. எல்லாம் கைவைத்தி ஆமென் சொல்வோம். ஹல்லேலூயா. ஆகையினாலே நம்முடைய தேவன் நம்மை நடத்துவாரா மாட்டாரா என்று சொல்லி நீங்கள் ஒரு நாளும் கவலைப்படவே வேண்டாம். ஹல்லேலூயா. நினையாத நாள், நினையாத நபர்கள், நம்ம மறந்து போனவர்கள் கூட நமக்கு அவர்களுக்கு ஆண்டவர் நினைப்பூட்டுவார். நமக்கு முகம் தெரியாதவர்கள் நமக்கு உதவிகளை செய்வார். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. எல்லாம் நம்ம எழுந்து நின்று நம்ம ஜெபம்.